மெயினா அந்த இடத்துல எல்லாரும் ஒருமனப்பட்டு ஒன்று சேர்ந்தார்கள். ஒன்று சேர்றது ஈஸி, ஒருமனப்படுறது கஷ்டம். ஆமென். ஒன்று சேர்ந்துடலாம், எல்லா கல்யாணத்துல ஒன்று சேர்ந்துடலாம், ஃபங்க்ஷன்ல ஒன்று சேர்ந்துடலாம், ஜபத்துல ஒன்று சேர்ந்துடலாம், ஆலயத்துல ஒன்று சேர்ந்துடலாம். ஆனா ஒருமனப்படுறதுன்றது மிகவும் கடுமையான காரணம். ஆனா இந்த இடத்துல இந்த ரெண்டு வார்த்தை நான் பார்க்கிறேன். அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்தார்கள். ஆமென். அந்த ஓரிடத்தில் வந்து அப்போது பலத்த காற்று அடிக்கிற முழங்க முழக்கம் போல வானத்திலிருந்து சடிதியாய் ஒரு முழக்கம் உண்டாயிற்று. அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அது எல்லாருமே நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். இது பரிசுத்த ஆவியானுடைய வேலை என்ன? ஆனா வானத்திலிருந்து வந்தது அந்த பலத்த காற்று அடிக்கப்பட்டு வானத்திலிருந்து ஒரு சடிதியாய் ஒரு முழக்கம் அது வந்த உடனே எல்லாராலையும் புரிந்து கொள்ள முடிகிறது. உட்கார்ந்திருந்த வீடு முழுமையும் நிரம்பிற்று. அல்லாமலும் அக்னிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்குள்ளே காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. இந்த வசனத்தை தான் பெண்டிகாஸ்ட் பெண்டிகோசேக்காரர்கள் நிறைய பேர் பிடிச்சுப்பாங்க. பெந்தகோஸ்தே மட்டுமல்ல, நிறைய பேர் பிடிச்சுப்பாங்க. என்னன்னு சொல்லுவாங்கனாக்கா, இந்த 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 அக்னிமயமான நாவு, இந்த அந்நிய பாஷை பேசுகிற நாவுகள் ஆண்டவரே அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் மேல அமர்ந்தது. அந்த இடத்துல இருந்தவங்களுக்கு அது கொடுக்கப்பட்டது. அந்த இடத்துல இருந்தவங்களுக்கு அந்த அக்னிமயமான நாவு கொடுக்கப்பட்டது. ஆனா பெந்தகோஸ்தே நாளன்று என்ன கொடுக்கப்பட்டது, அது என்ன ஆவி, எப்படிப்பட்ட பரிசுத்த ஆவின்றதை நான் உங்களுக்கு விளக்கி சொல்ல போறேன் இந்த இடத்துல. ஆனா அதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் இருக்கிறது, நல்லா கவனிங்க. உங்களுடைய எப்பவுமே ஆசீர்வாதம், ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார், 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 ஆசீர்வதிப்பார். எப்படியா ஆசீர்வதிப்பாரு? எப்படியா நான் வளருவேன்? சாப்பிட்டா தானே நான் வளருவேன், எக்ஸசைஸ் பண்ணா தானே நான் நல்லா இருப்பேன், நான் வந்து வேலை செஞ்சாதானே எனக்கு சம்பளம் கிடைக்கும். இப்படி எல்லாம் நம்ம பேசுறோமே. ஆனா எப்படி நான் ஒரு ஒரு வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு நான் எப்படி நான் தகுதியா தகுதி உள்ளவளா இருக்க வேண்டும், தகுதி உள்ளவனாக இருக்க வேண்டும் என்பது ரொம்ப முக்கியம். மூணாவது வசனம் அக்னிமயமான நாவுகள். அந்த அக்னிமயமான நாவுகளை இன்னைக்கு நிறைய பேர் பிடிச்சுக்கிட்டு ஆஹ் என்னை வந்து நிறைய பேர் கேட்பாங்க, உம் நீங்க வந்து உங்களுக்கு உங்களுக்கு பரிசுத்தாவி இருக்குதா அப்படின்னு கேட்பாங்க. என்ன பரிசுத்தாவி இது? பரிசுத்தாவி என் கூட எப்பவுமே இருக்கிறாரு. என்ன அதை தான் நான் சொல்லுவேன், பரிசுத்தாவி என் கூட இருக்கிறாரு. பரிசுத்தாவி இருக்குதான்னு கேட்டுட்டு அந்நிய பாஷை பேசுவீங்களா? அந்நிய பாஷை பேசணுன்றது இயேசு கிறிஸ்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கேயுமே சொல்லல. ரெண்டாவது காரியம், அந்நிய பாஷை தான் பேசணும் தான் நீ கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் சொல்லிட்டு எங்கேயுமே சொல்லப்படல. அந்நிய பாஷைன்றது ஒரு வரம். அதை போய் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கலனாக்கா சிலருக்கெல்லாம் பிடிக்காது. உடனே பாஷை பேசினாலே போதும் அவங்க கிட்ட போய் ஒட்டிக்கிறது. அது கெட்ட வார்த்தையும் பேசுது பாஷை பேசுறது, அது வந்து பொல்லாத பாஷையும் பேசுது. அந்த டாபிக் நம்மளுக்கு வேண்டாம் இந்த இடத்துல. சோ இந்த இடத்துல நான் சொல்லுகிற ஒரு வசனம் வந்து நாலாவது காரியம் பாருங்க, வேறு பாஷையில பேச தொடங்கினார்கள். நூத்தி இருபது பேர் அங்க கூடியிருந்தவர்கள் ஆவியினாலே அவங்க நிரப்பப்பட்டார்கள் என்று.